வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் Rohith ஃப்ரம் Rohith facts. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் பாடின பாட்டை வச்சு நான் யாரை பற்றி பேச போறேன்னு தெரிஞ்சிருக்குமே. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு சிவனை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருச்சிற்றம்பலம் நான் அர்த்தத்தை சின்னதா சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. அம்பலம்னா கூடுறதுன்னு அர்த்தம். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கோவில் அர்த்தம். சிற்றம்பலம்னா நடராஜரை குறிக்கிறது. திருச்சிற்றம்பலம்னா சிதம்பரம். சிதம்பரமோட பேரு தான் திருச்சிற்றம்பலம்னு சொல்றாங்க. சரிங்க, நம்ம இந்த வீடியோட கண்டென்ட்டை பத்தி பார்க்கலாம். நான் இப்போ குட்டியா ஒரு சீரீஸை பத்தி சொல்ல போறேன். சிவன் என்னும் மருத்துவர் அப்படின்னு ஒரு குட்டி சீரீஸுங்க. இதை பத்தி ஒரு இன்டராக்ஷன் வீடியோ தாங்க இது. சிவபெருமான் வந்து doctor ஆ இருக்காரு. அது என்ன நம்ம பார்க்குவோமா? சிவபெருமான் வந்து நியூராலஜிஸ்டா இருக்காரு, அதாவது நரம்பியல் நிபுணரா இருக்காரு. அடுத்து அம்மன் பாலாம்பிகையா இருக்காங்க, அதாவது pediatrician குழந்தை மருத்துவரா இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே டவுட் வந்திருக்குமே, நான் சிவனை பத்தி பேசும்போது எதுக்கு அம்மனை பத்தி பேசுனேன்னு. ஒண்ணும் இல்லைங்க, நான் சிவனையும் அம்மனும் ஒண்ணுதான், அதனாலதான் நான் அம்மனை பத்தி சொன்னேன். அடுத்து சிவபெருமான் வந்து ஆப்தமாலஜிஸ்டா இருக்காரு, அதாவது கண் மருத்துவரா இருக்காரு. லாஸ்ட் ஒன் சிவபெருமான் வந்து கிட்னி doctor ஆ இருக்காரு, அதாவது சிறுநீரக மருத்துவர். இந்த மாதிரி ஒவ்வொரு சிவபெருமானோட கோயிலோட விசேஷத்தை பத்தி பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோல நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாங்க. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் doctor கிட்ட போறோம், அப்புறம் கோவிலுக்கு போறோம், அதாவது தெய்வ நம்பிக்கை. ஸோ இந்த தெய்வ நம்பிக்கைக்காக சில speciality கோவிலை பத்தி பார்க்கலாம். சரிங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோல என்னங்கிற டீட்டெயில பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.